Hello all, sir and family பார்த்தீங்கன்னா நதீரா பானு சொல்லி ரெஃபர் பண்ணி Oxyplus வந்திருக்காங்க. ஸோ இவங்க நேட்டிவ் பார்த்தீங்கன்னா சிங்கப்பூர். இப்போ chennai யில் வந்து கொஞ்ச நாள் தான் இருப்பாங்க. So in fact next week கிளம்புறாங்க. ஸோ அதுக்குள்ளே அவங்க செஷன்ஸை மெட்டிகுலஸாக பிளான் பண்ணணுங்கிறது எனக்கு கிடைச்ச ஒரு அன்பு உத்தரவுன்னு சொல்லுவேன். ஏன்னா அவங்களுக்கு வந்து அப்பாயின்மெண்ட்டே கிடைக்கல. ஸோ நதீரா சொன்னதுனால Oxyplus is open for the appointments. ஏன்னா அவங்க எனக்கு ஒரு சிஸ்டர் மாதிரி. ஸோ ஃபஸ்ட்டு Oxyplus வந்ததுக்கும் இப்போக்கும் உங்களோட ஹெல்த் எப்படி இருக்குது சார்? இப்போ என்ன improve?
So ma'am, so I was very bloated and கொஞ்சம் வெயிட் ஜாஸ்தியாக ஃபீல் பண்ணேன். ஸோ detox பண்ணாங்க, இனாமி பண்ணாங்க and feeling light, much much, yeah, <laughs> rejuvenated.
detox. Feeling light. Okay, very good. Actually rejuvenated.
Yes, in one word.
<laughs> That's a very important take home message. என்னன்னா இன்னைக்கு ஃபர்ஸ்ட் ஆக்சுவலி இன்னைக்கு அவர் கிளம்புறது ஊருக்கு ரெண்டு ப்ரொசீஜருமே இன்னைக்கே முடிச்சிட்டோம். After that I just met him casually. அப்போ அவர் என்ன சொன்னார்னா, சார் ஒன் டிஃப்ரென்ஸ் நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்கன்னா என்ன ஃபீல் பண்ணுறீங்க அப்படின்னு கேட்டால், I'm feeling much lighter அப்படின்னு சொன்னார். That's the point. அதானே மேடம்?
ஆமாம்,
ஸோ இவங்க பார்த்தீங்கன்னா ஆக்சி ப்ளஸோட பட்டர் மில்க் ஃபேன்ஸு. ஸோ ஏன்னா அங்கே போனாலும் எங்களோட ஞாபகம் எப்பயுமே இருந்துகிட்டு இருக்கணுங்கிறதுக்காக அந்த பட்டர் மில்க் நான் எல்லாத்துக்குமே கொடுப்பேன். அண்ட் வேற என்ன மேம், உங்களுக்கு Oxyplus வந்ததுக்கப்புறம் என்ன மாற்றங்கள் நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்க?
ஃப்ரீயாக இருக்குது, கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக இருக்குது.
ஃப்ரீயாக இருக்கீங்க, ஃப்ரெஷ்ஷாக இருக்கீங்க. Very good, very good, very good. ஏன்னா இவங்க வந்து எப்பயுமே இவங்க ஏஜ் பார்த்தீங்கன்னா ஆக்சிஜன் ட்ரீட்மெண்ட் தான் நம்ம நிறைய கொடுக்குறோம். At Oxyplus we oxygenate the body. And moreover finally நான் எல்லாத்தையும் கேட்குறதா, Oxyplus இன் ஒன் வேர்ட்னு சொன்னால் நீங்கள் என்ன சொல்லுவீங்க?
rejuvenated.
Videos wish.
Rejuvenate. <laughs> I'm grateful. So இந்த video dedicated to Nadira Banu. She is my sister. நான் திரும்பி திரும்பி சொல்கிறதுக்கு ரீசன் என்னன்னா, என்னை கண்மூடித்தனமாக நம்புவாங்க. And all the credits goes to Nadira. Thank you, thank you ma'am, thank you
Thank you.
Thank you.
sir, thank you.
Okay, thank you.